Hello friends, welcome to Sahasra Manjari channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா mushroom biryani தான் செய்ய போகிறோம். ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு மிக்சி ஜாடி எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு புதினா, ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே போட போகிறதில்ல, அரைச்சி சேர்க்க போகிறோம். இந்த டேஸ்ட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி எடுத்து பக்கமாக வச்சுக்கலாம். நம்ம வீட்டு பசங்க கொத்தமல்லி புதினா இதெல்லாம் பக்கமாக பொறுக்கி எடுத்து வச்சுடுவாங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி சேர்த்துக்கலாம் நம்ம. அவங்களுக்கும் தெரியாது, இதில் போட்டதே தெரியாது, சாப்பிட்ருவாங்க. முதல்ல அரை அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம அரிசியை ஊற வச்சு பக்கமாக வச்சுக்கலாங்க. நான் இன்றைக்கி நார்மல் வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். அடுப்பு மேலே ஒரு குக்கரை வச்சுக்கலாம். குக்கரில் பட்டை, லவங்கம், அன்னாசிப்பூ, ஏலக்காயெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வதங்கட்டும். வதங்கந்தோம் ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வதங்கட்டும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் போல் வதங்கந்தோம். இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம். நாம் அரைச்சி எடுத்து வச்ச இந்த கொத்தமல்லி, புதினா, பச்சை மிளகா அரைச்சி வச்சோல்லையே அந்த பேஸ்ட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கட்டும். வதங்கந்தோம் இதில் நாம் கட் பண்ணி வச்ச தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். நல்லா கொலைய வதங்கி வரட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம். இதில் நாம் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். பிரியாணி மசாலா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூடவே ஒரு கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ப மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். ரெண்டு பச்சை மிளகா வேறு அரைச்சி ஊற்றிருக்கோம். பசங்க ரொம்ப காரம்னு சொல்லுவாங்க, திட்டமாகவே செஞ்சுக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கரம் மசாலா தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போய் எண்ணெய் தெளிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டி தயிரை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆனதும் இதில் நாம் வாஷ் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்ச மஷ்ரூமை சேர்த்துக்கலாம்.
மஷ்ரூமை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காளான்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வரும், அந்த அளவுக்கு அது வரைக்கும் நாம் ஒரு பிளேட் போட்டு மூடி தண்ணி விட்டு வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம். இப்போ இதில் நாம் அரிசியை கழுவி தண்ணி இருத்துட்டு சேர்த்துக்கலாம். நான் மூணு கிளாஸ் அரிசி சேர்த்துருக்கேன், ஊற வச்சுருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி தண்ணி இருத்து சேர்த்துக்கிறேன். இது நார்மலாக வீட்டில் செய்கிற சாப்பாட்டு அரிசி தாங்க. ரொம்ப பொல பொலன்னு ரொம்ப சூப்பராக வரும் இந்த அரிசியில். அரிசி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை மீடியமில் வச்சுட்டு நம்ம கலக்கி விட்டுக்கலாம். கிளறி விட்டு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. மூணு கிளாஸு அரிசிக்கு நான் ஆறு கிளாஸ் தண்ணி விட்டுக்கிறேன். நார்மல் அரிசிக்கு ஒரு கிளாஸுக்கு ரெண்டு கிளாஸு தண்ணி விட்டுக்கணுங்க, கரெக்டாக இருக்கும். நான் ஆறு கிளாஸ் தண்ணி விட்டு நல்லா கலக்கிட்டு உப்பு போட்டு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு கல் உப்பு ஜாஸ்தியாக இருக்கணும், அப்போ தான் சாப்பாடு வெந்து வரும்போது கரெக்டாக இருக்கும். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். வெங்காயம் வதங்குறப்பவே ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். மொத்தமாக இதுக்கு ரெண்டரை டேபிள் ஸ்பூன் உப்பு கரெக்டாக சரியாக போகுங்க. உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நாம் குக்கரை மூடி போட்டு விசில் போட்டு விட்டுடலாம். ரெண்டு விசில் போட்டால் போதுங்க. ரெண்டு விசில் வந்ததும் கேஸை ஆஃப் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே திறக்காமல் இருந்து விசிலெல்லாம் போன பிறகு நாம் திறந்து பார்த்தா சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்பவே பொல பொலன்னு காளான் பிரியாணி ரெடி ஆகிடும். பாருங்கள், ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நார்மல் சாப்பாட்டு அரிசிலே சூப்பராக வந்திருக்கு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக பிடிக்கும். Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சுட சுட காளான் பிரியாணி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். இதுக்கு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye.